ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கார்த்திகா ஏற்கனவே ரொம்ப குழப்பத்தில் இருந்தாங்க. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி பேசி தான் நம்ம கஸ்தூரி அவங்கள நிச்சயத்துக்கே சம்மதிக்க வச்சாங்க. நிச்சயதார்த்த சமயத்தில் நம்ம சோழன் வந்து கார்த்திகாவை குழப்பி விட்டுட்டு போயிட்டாரு. அந்த குழப்பத்தில் அவங்க ரொம்ப டீப்பாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு முறை தான் வாழ்க்கை அப்படின்னும் போது நம்ம அப்பா அம்மாவுக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணுறதா, இல்லை வாழ்க்கைக்காக, அதுவும் பிடிச்ச வாழ்க்கைக்காக அப்பா அம்மாவோட கௌரவத்தை விட்டு கொடுக்கறதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி யோசிச்சாலும் சேரன் மாமா, அதாவது சேரன் மாமா அவர் தான் வந்து கண் முன்னாடி நிற்கிறாரு. அதையே தான் யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம யாருக்காகவும் சேரன் மாமாவை விட்டு கொடுக்கக்கூடாது, பாவம் அவர் ஏற்கனவே நிலா நமக்காக, அதாவது யாரோ அவங்க இந்த வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அவங்க கூட நம்ம வாழ்க்கைக்காகவும் சேரன் மாமாவுக்காகவும் இவ்வளோ யோசிக்கிறாங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து அவர் மேலே ஆசைப்படுறோம், அப்படி இருக்கும்போது அவருக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி தனக்குள்ளேயே யோசிச்சு ஒரு மாதிரி கில்ட் ஆகுறாங்க. நம்ம என்ன நடந்தாலும் சரி பேசாமல் கிளம்பி போயிடலாம், மாமா கிட்ட சொல்லி கல்யாணம் பண்ணிடலாம், மாலையும் கழுத்துமா வந்து நின்னா இவங்க என்ன பண்ணிட முடியும், மிஞ்சி போனால் அடிப்பாங்க, அடிக்கட்டும், இப்போவும் தானே அடிக்கிறாங்க, இந்த கல்யாணத்தவே நம்மளை டார்ச்சர் பண்ணி தானே பண்ணி வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களுக்காக யோசிக்கிற மாதிரி அவங்க நமக்காக யோசிக்கலல்ல, ஸோ இந்த கல்யாணத்தை நம்ம பண்ணிக்குவோம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் எப்படி இங்கேருந்து போகிறது, நம்ம போனால் சேரன் மாமா ஒத்துக்குவாரா, ஏற்கனவே 2-3 தடவை இந்த வீட்டுனால அவங்க அவமானப்பட்டிருக்காங்க என் விஷயத்திலேயே, அதனால ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏற்றுக்க முடியாதுன்னா பரவாயில்ல, காலில் கையில் விழுந்தாச்சும் எப்படியாவது சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணி அந்த வீட்டில் இருக்கணும். அதுவும் இவங்க எங்கேயோ கூட்டிகிட்டு போய் விட்டுடுவாங்க, அந்த மாப்பிள்ளை வேற நம்மளை விட்டு துபாய் போயிடுவார், நம்ம அனாதை மாதிரி தான் அங்கே இருக்கணும். அதுக்கு இங்கே இருந்தால் அம்மா அப்பாவையும் பார்த்துக்கலாம், அதே நேரத்தில் நம்ம ஒரே பொண்ணு, இந்த வீட்டில் அண்ணனோ தம்பியோ இருந்தால் கூட பரவாயில்ல, அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துக்குவாங்கன்னு சொல்லலாம். நம்ம சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக சேரன் மாமாவே அம்மாவையும் அப்பாவையும் கடைசி காலத்தில் கூட பார்த்துக்குவாரு. நம்ம எடுக்கிறது தான் சரியான முடிவு, அப்பா அம்மா சொல்கிறத கேட்கவே கூடாது கல்யாண விஷயத்தில், அவங்க ஏதோ நமக்கு நல்லது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு வேற ஏதோ தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் கார்த்திகா ரொம்ப டீப்பாக யோசிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நிலா சொன்ன மாதிரி சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்துட்டு வீட்டை விட்டு கிளம்பி ஓடி போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம கஸ்தூரி கிட்ட பேசுகிறாங்க. ஏம்மா நான் இங்கேருந்து போனதுக்கப்புறம் நீ ரொம்ப வருத்தப்படுவியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஏண்டி வருத்தப்பட போகிறேன், நீ சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்குறத தவிர வேறு எனக்கு என்ன சந்தோஷம் இருக்குது சொல்லு, நீ நல்லா வாழ்ந்து நல்லபடியாக நல்ல பேர குழந்தைங்களை பெற்று கொடுத்தினாவே போதும், அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த வீட்டை விட்டு சேரன் மாமா கூட ஓடி போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கேன், மறைமுகமாக பேசுகிறேன், ஆனால் அவங்க என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறத பற்றி பேசி ஐயோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்திகா வந்து அவங்கள நினச்சி ரொம்ப பரிதாபப்படுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம நடேசன் வந்து கண்ணில் படுறாரு. பேசாமல் போய் நடேசன் மாமா காலில் விழுந்து கேட்டுருவோமா, எனக்கு எப்படியாவது சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு அப்படின்ட்டு. ஏற்கனவே இந்த குடும்பம்னா அவருக்கு ஆகாது, கண்டிப்பாக அவர்கிட்ட பேசுறதுனால ஒரு யூஸும் இல்லை. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் ரிஸ்க் எடுத்து நம்ம கிட்ட வந்து பேசிட்டு போகிறாரு சோழன். நம்ம மாப்பிள்ளையையும் பார்த்துட்டு கை கொடுத்துட்டு அவர் கூடவே செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக சோழன் கிட்ட தான் இதை நம்ம சொல்லணும், சோழன் கிட்ட சொன்னால் மட்டும்தான் இதுக்கு சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் சோழன் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரான்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் அண்ணனை விட இந்த மாப்பிள்ளை கொஞ்சம் டல்லாக தான் இருக்கா, அதனால் எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னுலாம் சொல்லி நம்மளை கிண்டல் பண்ணிட்டு போனானே, அவன்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. யாருக்கு, அதாவது யார்கிட்ட நம்ம கேட்கணும், நம்ம வாழ போகிறது சேரன் மாமா கூட தானே, சேரன் மாமா கிட்டேயே போய் கேட்போம், கண்டிப்பாக அவர் நம்மளை கல்யாணம் பண்ணிக்குவார், அவர் ஏன் நம்மளை வேண்டான்னு சொல்ல போகிறாரு, அவருமே டல்லாக தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு, அதுவும் விருப்பம் இல்லாமையா கோயிலுக்கு வந்து தாலி கட்டுறதுக்காக காத்துக்கிட்டு இருந்திருப்பாரு, நம்ம போகாததுனால தானே, போயிருந்தோம்னா அன்னைக்கு அந்த கல்யாணம் நடந்திருக்கும், பேசாமல் நம்ம சேரன் மாமா கிட்டேயே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் நிலா கிட்ட பேசலாம், அவங்க ரெண்டு பேரும் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்களோட சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்துக்கிட்டு நல்லா டீசெண்டாக ஒரு சாரீ கட்டிக்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஜுவல்ஸு காசு பணம்னு எதையுமே எடுக்கிறதில்ல, கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு திரும்பவும் நிலா கத்துறாங்க. இல்லை நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்ட்டு. கையில் என்ன என்ன விஷயம், என்ன உங்கள் விருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வரீங்களா எங்கள் அண்ணனுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ தான் அவரை ஓரளவுக்கு மனசை தேத்தி வச்சுருக்கோம், தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணி அவர் மனசை குழப்பி விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு இங்கிறது போங்க அப்படின்னு நிலா கத்துறாங்க. யாருப்பா நிலா அப்படின்னு சொல்லி சேரன் வராரு. அவர் வரும்போது அண்ணன் அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா மறைஞ்சிக்கிறாங்க. கார்த்திகா அப்படின்றாரு சேரன். அவங்க எட்டி பார்க்குறாங்க. இங்கே எதுக்குப்பா வந்த, எதுக்கு வந்திருக்க, முதல்ல இங்கேருந்து போ, உனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அரேஞ்ச்மெண்ட்டும் முடிஞ்சிச்சு, நீ இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருந்தீங்கன்னா உன்னை பற்றி எல்லாரும் தப்பாக சொல்லி விடுவாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட, அது உன் வாழ்க்கைக்கு சேஃப்டி இல்லை, இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருப்பா, நான் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உன்னை எதுவும் தப்பாக நடத்தக்கூடாது, தப்பாக பேசக்கூடாது, அந்த வீட்டில் நீ சந்தோஷமாக வாழணும், அதுக்கு நீ இப்படியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இந்த பொண்ணு சரியில்லை, அந்த வீட்டுக்கு போச்சு இந்த வீட்டுக்கு போச்சுன்னு நம்ம ஊரில் இருக்கிறவங்கள பற்றி தெரியாதா, ஒன்றுமே இல்லாட்டினாலே தேவையில்லாம எல்லாம் பேசுவாங்க, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் மாமாவுக்கு நம்ம மேலே எவ்வளோ பாசம் எவ்வளோ அக்கறை அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓடி போய் திரும்பவும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கார்த்திகா விடு விடு அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு, இப்போ கூட உங்களுக்கு நான் துரோகம் பண்ண போறேன்னு தெரிஞ்சும் கூட நீங்கள் என்னோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறீங்க, ஆனால் நான் எதை பற்றியும் யோசிக்காம எங்கள் அப்பா அம்மாவுக்காக இந்த கல்யாணத்தை பண்ண துணிஞ்சிட்டேன்ல, நீங்கள் எவ்வளோ பாவம் மாமா, நீங்கள் எவ்வளோ நல்லவர், உங்களை விட்டுட்டு போயும் போயும் எங்கள் அப்பா அம்மா பார்க்குற மாப்பிள்ளையை போய் நான் கட்டிக்கிறதுக்கு முடிவு பண்ணனே, பரவாயில்ல, எங்கள் அம்மா செத்துருவேன்னு சொல்லுது, செத்துருவேன்னு சொன்னா என்ன செத்துருவாங்களா, அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, வாங்க மாமா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. நம்ம போயிட்டு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் கோவிலில் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணிட்டு வந்து மாலையும் கழுத்துமா நின்னா அவங்களால என்ன பண்ண முடியும்? மிஞ்சி போனால் சபிக்குவாங்க, அவங்க சபிக்கிறதெல்லாம் நமக்கு ஒன்றும் பலிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தேவையில்லாமல் தப்பான முடிவு எடுத்திருக்க அப்படின்னு நிலா அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. கார்த்திகாவா இது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்படி ஒரு ஆட்டிடியூடை தான் அவங்க கிட்ட எதிர்பார்த்தாங்க. பட் அவங்க இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ தான் வந்து அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம சேரன் வந்துட்டு நீ தப்பாக பேசிட்டு இருக்க, ரொம்ப தப்பாக பேசிட்டு இருக்க, அந்த பையன் கூட என்கேஜ்மெண்ட் நடந்துருச்சு, அந்த பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், மரியாதை இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. ஏமாமா என்னை விரட்டுறதுலேயே இருக்கீங்க, நான் தான் முடிவு பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொல்கிறேன்ல, என்கேஜ்மெண்ட்னா கல்யாணமா நடந்துருச்சு, கல்யாணமே நடந்தால் மட்டும் அவர் கூட நான் வாழ்ந்துருவேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஏதாவது தப்பான முடிவு தான் எடுப்பேன், அதுக்காக நான் உங்ககிட்ட ஒரே ஒரு முறை மன்னிப்பு கேட்குறேன், நான் கேட்டுக்கிறேன் நடந்த எல்லா விஷயத்துக்கும் அப்படின்ட்டு நிலா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க, சேரன்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ பார்த்து நடேசன் வராரு. என்ன இங்கே அப்படின்ட்டு கார்த்திகா வந்து அவரை பார்த்து ஃபர்ஸ்ட் பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு பயப்படணும், நம்ம தான் முடிவு பண்ணி வந்துட்டோம்ல அப்படின்னு. என்ன மாமா என்னென்ன இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு துரத்த போறீங்களா? நான் சேரன் மாமா தான் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி வந்திருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம், நீங்கள் எங்கள் மாமா தானே, எப்படி பார்த்தாலும் இந்த முறை பையன் தானே அவர் எனக்கு, நீங்கள் என்ன கல்யாணம் எனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க, உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லாட்டினா நானே மாமாவை கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருடா எவ்வளோ தைரியம் உனக்கு, இப்படி ஒரு தைரியத்தை தான் உங்ககிட்ட எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இது ஆரம்பத்திலே என்கிட்ட வந்து மாமா நான் உங்கள் பையனை காதலிக்கிறேன், அவரும் என்னை காதலிக்கிறாரு, எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் அப்போவே இதை முடிவு பண்ணியிருந்திருப்பேனே. ஆனால் நீ அந்த மாதிரி தைரியமாக முடிவெடுக்கல, ஓடி போயிடுவ, உங்கள் வீட்டில் சொன்னாலும் அதை கேட்டுக்குவ, இங்கேயும் வருவ, இங்கேயும் எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுவ, உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்டயும் நல்லா இருப்ப, நான் உன்னை சந்தேகப்பட தானே செய்வேன். இப்போ எடுத்திருக்க பார்த்தியா, இது சரியான முடிவு. இப்போ இந்த மாமா உனக்காக என்னன்னாலும் செய்வேன், சொல்லு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. நிஜமாக தான் சொல்கிறீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உண்மையாக தான் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, வாங்க நான் பண்ணி வைக்கிறேன், யார் தடுத்தாலும் சரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் அப்படின்னு என் நம்பிக்கை இல்லையா, நிஜமாக தான் சொல்கிறேன், அந்த பொண்ணு தைரியமாக இல்லை, அதே நேரத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பாளா எடுத்த முடிவில் அப்படிங்கிற பயத்தில் தான் நான் வேண்டான் இருந்தேன். ஒரு வேளை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மனசு மாறிட்டார்னா என் பையன் இல்லை காலத்துக்கும் கஷ்டப்படணும், அதுக்காக தான். இப்போ அவளே தைரியமாக வந்திருக்கால, அப்புறம் எதுக்கு பயப்படணும், அந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுக்கப்புறம் நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்லி நான் ஃபோனில் சொல்லிடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பிங்க அப்படின்ட்டு அவங்கெல்லாம் யாரும் வேண்டாம், ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் நீயும் நானும் மட்டும் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஆட்டோவையும் வர வச்சுட்டாரு. இப்போ கிளம்பி போகிறாங்க. போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இன்ஸ்பெக்டர் ஞாபகம் வச்சுக்கிட்டு கேட்குறாரு, நீங்கள் தானே அந்த பிரச்சனை நடந்தது அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆமான்ட்டு. இப்போ என்ன ரெண்டு பேரும் பொண்ணுங்க மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜ் பண்ணணும்னா முன்கூட்டியே சொல்லி இருந்திருக்கணுமா, நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லி வைக்கல, ப்ளஸ் எங்களுக்கு டைமும் இல்லை, இப்போவே கல்யாணம் நடக்கணும், போலீஸ் ஸ்டேஷன்லனா டக்குன்னு நடந்துடும், அதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டு. என்னையா இது என்ன உங்களுக்கு கல்யாணம் மண்டபம் மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க.
பண்ணி விடுங்க, என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் வர்ற பிரச்சனையை அப்படின்னு நடேசன் அவர்கிட்ட சொல்கிறாரு. அதனால அவங்களும் வந்துட்டு ஓகே ஏதோ ஒன்று, அதுக்கப்புறம் கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும் ஓகேவா அப்படின்னு. அதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் பண்ணி கொடுப்பீங்க தானே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. என்னம்மா உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்கும்போது அது நானும் அப்படி தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது குடும்பமே இப்படி தானா, செலவு இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வந்து கல்யாணத்தை முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு நடேசன் சிரிக்கிறாரு. அதுவும் லவ் மேரேஜ், இதுவும் லவ் மேரேஜ், வீட்டில் சம்மதிக்கலை, எங்களுக்கு சம்மதம், அதனால நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டோம். அதாவது முறைப்படி அதுக்கப்புறம் நாங்கள் ரிசப்ஷன் அந்த மாதிரி ஏதாவது அரேஞ்ச் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதுல இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இதுக்கு முன்னே கல்யாணம்லாம் பண்ணி வச்சதில்ல. சரி ஓகே, இதனால் பிரச்சனை வரக்கூடாது, ரெண்டு பேரோட வாழ்க்கை, ரெண்டு பேரும் மேஜரு, இந்த சைடில் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறதுனால நான் சம்மதிக்கிறேன் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் நடந்துருமா இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி, அதாவது தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே விஷயம் தெரிஞ்சு கார்த்திகாவை காணணும்னு தேட ஆரம்பிச்சு ஒரு வேளை இவங்க இங்கே தான் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி நம்ம கஸ்தூரியும் அவங்க ஃபேமிலியும் வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.